அப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறார். ஏழரை சனி காலகட்டத்துலதான் இவங்க தப்பான டாக்டரை சூஸ் பண்ணுவாங்க, தப்பான மருந்து எடுத்துப்பாங்க, தப்பான உணவு பழக்கம் இருக்கும். தனுசு ராசியில பிறந்த மூல நட்சத்திரம் பூரண நட்சத்திர அன்பர்களுக்கு முக்கியமா பெண்களா இருக்காங்க, மூல நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா நீதித்துறைக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா சனி பகவான் தான் நீதிமான்னு சொல்லுவோம். அவர் நாலாம் இடத்துல குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அப்ப அந்த நீதித்துறையில ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்கும்.
Sri Varahi Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர்.
சார், அடுத்ததா தனுசு ராசிக்கு வந்து சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல எப்படி இருக்கும்? இப்ப ரொம்ப நாளா ஒருத்தர்கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு தனுசு ராசிகர் ராசிக்காரங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க அதை பண்ணலாங்களா?
கண்டிப்பா. இப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறார். ஏழரை சனி பாதிப்புல இருந்து முதல்ல வெளில வராங்க. அப்ப இந்த காலகட்டத்துலதான் இவங்க வாழ்க்கையில சந்தோஷமான தருணமே ஆரம்பிக்கும் போது. அப்ப சந்தோஷமான விஷயம் என்ன? ஒரு காதல், ஒரு திருமணம். அப்ப அதெல்லாம் செய்யக்கூடிய, அதெல்லாம் செஞ்சாலும் வெற்றி அடையக்கூடிய நேரமா இந்த சனி பெயர்ச்சி இருக்கும்.
இப்ப பெரியவங்களை எதிர்த்து பேசுறது, மரியாதை குறைவா நடந்துக்கிறது, அந்த இது எல்லாமே இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்களா?
இல்ல அப்படி இல்லை, ஏற்கனவே நடந்திருக்கும். அது மாதிரி மரியாதை குறைவா இருக்கிறது, தரம் தாழ்த்தி பேசுறது. ஏன்னா ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கல, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனைலாம் இருந்தது ஏழரை வருஷத்துல. ஆனா வரக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க நல்லா இருக்கு. அப்ப யாரையும் அவங்க எதிர்பார்க்க வேண்டிய நிலை இல்லை. அப்போ ஒருத்தரை கேவலமா பேசுறது, ஒருத்தர் ஏளனமா பேசுறது, ஒருத்தர் தப்பா பேசுற நிலை மாறக்கூடிய ஒரு நேரமா இருக்கும்.
கண் சம்பந்தப்பட்ட, தோல் சம்பந்தப்பட்ட ஏதாவது வியாதிகள் அவங்களுக்கு வருங்களா சார்?
தனுசு ராசி என்பவர்களுக்கு பெருசா அந்த மாதிரி பாதிப்பு வராது, சரிங்களா? அப்படியே பாதிப்பு வந்தாலும் நல்ல டாக்டர் கிடைக்கும், நல்ல மருந்து கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்துலதான் இவங்க தப்பான டாக்டரை சூஸ் பண்ணுவாங்க, தப்பான மருந்து எடுத்துப்பாங்க, தப்பான உணவு பழக்கம் இருக்கும். ஆனா இப்ப ஏழரை சனிலாம் முடிஞ்சு நாலாம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டாரு. அதனால பெரிய பாதிப்புகள் வராது.
மருத்துவத்துறை, சினிமா துறை, ஆஹ் நீதித்துறை, இந்த இந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்ப எப்படி சார் அமையும்?
இல்ல மருத்துவத்துறை, சினிமா துறைக்கு சூப்பரா இருக்கும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நீதித்துறைக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா சனி பகவான் தான் நீதிமான்னு சொல்லுவோம். அவர் நாலாம் இடத்துல குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அப்ப அந்த நீதித்துறையில ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்கும், அதை ஏதாவது ஒரு விவாதங்கள் நடக்கும்.
அதை பத்திய ஒரு தீர்ப்பு வருதுன்னா அதை வேற நாலு பேர் சர்ச்சைக்குள்ளாக்குவாங்க. அந்த மாதிரி நடக்கும். மற்றபடி மருத்துவத்துறைக்கு சிறப்பா இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சினிமா துறையில பெரிய லெவல்ல பணப்புழக்கம் வரக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசி என்பதுக்கு இருக்கு.
இப்ப சில கட்டுப்பாட்டா இருக்கிறவங்க வந்து இந்த உணவு சாப்பிடணும், இந்த உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை மீறி சில விஷயங்கள் சாப்பிடுறதுனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பாதிப்புலாம் வராது. இப்போ ஏழரை சனியெல்லாம் முடிச்சுட்டாங்க, அதனால பெரிய பாதிப்புகள் வராது. அதனால கவலைப்பட வேண்டாம். கட்டுப்பாடாக இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நல்லாவே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
மத்தவங்க கிட்ட இருந்து ஆலோசனை கேட்கறது எல்லாமே அவங்களுக்கு சரியான முறையில வந்து கொண்டு போய் விடுமா?
கண்டிப்பா பாருங்க, அந்த ஏழரை சனி முடிஞ்சு எப்ப நாலாம் இடத்துல சனி பகவான் வராரோ அப்பவே வந்து அவங்க தெளிவான முடிவெடுப்பாங்க. அப்ப தெளிவான நண்பர்கள், தெளிவான ஆலோசகர் தான் வச்சுப்பாங்க. அப்ப தெளிவான ஆலோசகர் வச்சுக்கும் போது அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயங்கள் தான் வரும். அப்ப அந்த விஷயங்கள், அந்த ஆலோசனை இவங்களுக்கு அடுத்த நிலைக்கு தான் கொண்டு போகும். வேலையில இருக்கலாம், தொழில இருக்கலாம், யார்கிட்ட ஒரு ஆலோசனை வாங்கினாங்கன்னா உயர்நிலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல தனுசு ராசிக்கு வந்து கவனம் வந்து கண்டிப்பா தேவையா?
கவனம் எப்பவுமே இருக்கணும், அதுல டவுட்டே கிடையாது. சனி பயிற்சி இருக்கோ இல்லையோ அது அப்புறம். ஆனா இவங்க கவனம் இல்லாதனால நிறைய பாதிப்புகள் கடந்த காலகட்டத்துல அனுபவிச்சுட்டாங்க. அதான் பிரச்சனை. இப்ப கவனம்ன்றதே எப்படின்னா ரெண்டு வகையா மாறுது. இப்ப நீங்க சில விஷயம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும், சில விஷயம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. கண்ட்ரோல்ல இல்லாத விஷயத்த கவனமே செலுத்த முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருந்துச்சு, அதெல்லாம் மாறிடுச்சு இப்ப. அதனால இவங்க இப்ப எல்லா விஷயத்திலயுமே கவனமா கண்டிப்பா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராது.
குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு, மாமியார் வீட்டுல இருந்து ஒரே பிரச்சனை, மாமனார் வீட்டு வழியா ரொம்ப பிரச்சனை அப்படின்னு ஒரே பிரச்சனையை மட்டுமே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சார். இந்த வருஷம் அந்த சனிப்பெயர்ச்சி அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள்லாம் ஒண்ணுமே இருக்காது. உறவுகளை நல்ல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். மாமியார் மருமகள் சண்டை பிரச்சனை குறையும். அதே மாதிரி குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்க ஒரு மென்டல் டிப்ரெஷன்ல இருந்தாங்க, அப்ப எது செஞ்சாலும் தப்பா தெரியும். ஆனா இப்ப அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளில வந்துட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்குது. நிறைய நிறைய நல்ல விஷயம் நடக்கும்போது சின்ன சின்ன தவறுகளை கூட பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள் வராது.
நீண்ட நாட்களா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது அமையுங்களா?
தனுசு ராசியில பிறந்த மூல நட்சத்திரம் பூரண நட்சத்திர அன்பர்களுக்கு, முக்கியமா பெண்களா இருக்காங்க, மூல நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கும். அதனால குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய கோவிலுக்கு போயிருப்பாங்க, நிறைய பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் கூட எடுத்திருப்பாங்க. ஆனா நடந்திருக்காது. வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, வழிபாடு பண்ணாங்கன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும்.
எக்கச்சக்கமான கடன் வாங்கி அடுக்கி வச்சிருப்பாங்க. அந்த கடன்ல இருந்து அவங்களுக்கு விடுபடுறதுக்கான காலமா இது அமையுமா?
கண்டிப்பா கடன்ல இருந்து விடுபடக்கூடிய காலம் ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. திருப்பியும் நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. தொழில் பண்றவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது, வேலை பண்றவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரப்போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது. வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய கடன் பிரச்சனையை நிறைய தீரும் தனுசு ராசி என்பர்கள்.
இப்ப தூரமா இருக்கிற ஏதாவது ஒரு வெளி பயணங்களோ இல்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பயணம் மேற்கொள்றதோ கரெக்டா இருக்குங்களா?
கண்டிப்பா தனுசு ராசி என்பது முக்கியமான கேள்வி கேட்டீங்க நீங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம், வெளியூர்ல போய் வேலை பார்க்கலாம், அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். என்னன்னா தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட என்னன்னா, அம்மாக்காக, அப்பாக்காக, மனைவிக்காக, குழந்தைக்காக நான் போல அப்படின்னு தப்பான முடிவு எடுப்பாங்க. அது இல்லாம கிடைக்க வாய்ப்பை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி, இந்த சனி ஏழரை சனி முடிஞ்சு சனி பெயர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த வர மார்ச்சுக்கு அப்புறம் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதை கரெக்டா பயன்படுத்தாங்கன்னா சிறப்பா இருக்கும்.
சார், இந்த தனுசு ராசி குடும்பத்தாரில் வந்து மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உடல் நல குறைபாடு ஏதாவது ஏற்படுங்களா?
அதெல்லாம் எதுவுமே நடக்காது, நல்லாவே இருப்பாங்க. இன்னும் ஆரோக்கியமா இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும்.
சார், தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல, பெரியவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் எல்லாமே அழகா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள் வந்து இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம நீங்க சொன்னது வந்து நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லாமே ரொம்பவே தெளிவாகவும் அழகாவே விளங்கி இருக்கும் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.